வணக்கம். செல்வகுமாரின் முக்கடல் காற்று பற்றிய அறிவிப்பும் இலங்கை, மலேசியா, சிங்கப்பூர் நாடுகளுக்கான வானிலை முன்னறிவிப்பும். இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஜனவரி ஏழு செவ்வாய்க்கிழமை அதிகாலை வானிலை ஆய்வறிக்கை. அதிகாரப்பூர்வ முக்கடல் காற்று பற்றிய அறிவிப்பிற்கும் இந்திய வானிலை ஆராய்ச்சித்துறை அறிக்கையை பார்க்கவும். முதலிலே முக்கடல் காற்று பற்றிய அறிவிப்பு. ஏற்கனவே மாலத்தீவு அருகே நீடித்துக் கொண்டிருந்த காற்று சுழற்சியானது மாலத்தீவிற்கு மேற்கு புறம் நகர்ந்திருக்கிற காரணத்தினாலே அரபிக்கடலிலே வடகிழக்கு வடக்கு காற்று வலுத்திருக்கிறது. அதாவது குஜராத் தரை வழியாக வரக்கூடிய காற்று அரபிக்கடலின் மகாராஷ்டிரா குஜராத் கரையோரம் இறங்கி பிறகு அது அரபிக்கடலின் மத்திய பகுதி வழியாக லட்சத்தீவிற்கு மேற்கு புறம் வழியாக மாலத்தீவிற்கு மேற்கு புறத்தை வந்தடைகிறது. இதனால் அரபிக்கடலிலே அப்பால் லட்சத்தீவிற்கு மேற்கே வலுவான காற்று பயணிக்கிறது. இது கேரள கடற்கரையோரத்திற்கு எந்தவித அச்சுறுத்தலை கொடுக்காவிட்டாலும் குமரி கடற்பகுதியில் கொஞ்சம் வலுவான காற்று இருந்து கொண்டு தான் இருக்கிறது. இது நாளை கொஞ்சம் வலுப்பெறும். இது அச்சுறுத்தும் காற்று தான். இது தூத்துக்குடி கொழும்பு, தூத்துக்குடி மாலத்தீவு, தூத்துக்குடி லட்சத்தீவிற்கு இடைப்பட்ட சரக்கு போக்குவரத்திற்கு எந்தவித பாதிப்பையும் கொடுக்காது. ஆனால் எட்டாம் தேதி நாளையிலிருந்து காற்றோட வேகத்தை சற்று அதிகரிக்க வாய்ப்பு தென்படுகிறது. அதாவது அடுத்த காற்று சுழற்சி இலங்கை அருகே வரவும் அது குமரி கடற்பகுதிக்கு வந்தடையவும் பத்து பதினொன்று தேதிகளில், பன்னிரெண்டு பதிமூன்று பதினாலில் மேலும் ஒரு காற்று சுழற்சி இலங்கை அருகே வரவும், இணைப்பு சுழற்சியால் குமரிக்கடல் சுழற்சியும் இலங்கைக்கு கிழக்கு புறம் இருக்கும் சுழற்சியும் ஒன்றிணைந்து சுழல வடகிழக்கு கிழக்கு காற்றை தமிழ்நாட்டின் கடலோர பகுதிகளிலையும் மன்னார் வளைகுடா பாக் ஜலசந்தி பகுதிகளிலையும் குமரி கடற்பகுதிகளிலையும் சற்று வலுப்பெற வாய்ப்பு வாய்ப்பை ஏற்படுத்தி இருக்கிறது. ஆக எட்டாம் தேதியை விட ஒன்பதாம் தேதி தமிழ்நாட்டின் கரையோரத்தில் கிழக்கு வடகிழக்கு காற்றோட வேகம் கரையை ஒட்டிய கடற்பகுதியில் சற்று வலுவாக இருக்கும், அச்சுறுத்தும் வகையில் இருக்கும். அது குறிப்பாக எடை குறைந்த படகுகள் மீன்பிடித்தல் சவால். பெரிய மோட்டார் படகுல வேணால் சவாலுக்கு இடையே மீன்பிடிக்கலாம். அதற்கும் இந்திய வானிலை ஆய்வு நிறுவனம் வரக்கூடிய ஒன்பதாம் தேதியிலிருந்து தடை விதிக்க வாய்ப்பிருக்கிறது. குறிப்பாக மன்னார் வளைகுடா, குமரிக்கடல், பாக் ஜலசந்தி மற்றும் டெல்டாவை ஒட்டிய இலங்கையை ஒட்டிய கரையோர பகுதிகளில், கடல் பகுதியில் கரையிலும் கூட மதிய நேரத்தில் கொஞ்சம் வலுவான காற்று இருக்கும்.
அதாவது ஒன்பது, பத்து, பதினொன்று, பன்னிரெண்டாம் தேதியெல்லாம் தரைப்பகுதிகளில் கூட வடகிழக்கு காற்று வலுத்திருக்கும். இது வழக்கமாக முப்பது, முப்பத்தொன்னாம் தேதி வீசிய காற்று போல தான். அந்த காற்று படிப்படியாக பதினொன்று, பன்னிரெண்டு, பதிமூன்று தேதிகளிலே, அதாவது பொங்கலுக்கு முன் சனி ஞாயிறு கண்டிப்பாக மன்னார் வளைகுடா குமரி கடற்பகுதிகளில் அறுபத்தைந்து கிலோமீட்டர் வேகம் கொண்ட காற்றாக மாறும். பொங்கலுக்கு முன் வரக்கூடிய சனி மற்றும் ஞாயிறு இரண்டு நாளும் பதினொன்று பன்னிரெண்டு தேதி போகி பண்டிகை அன்றைக்கு கூட மன்னார் வளைகுடா குமரி கடற்பகுதிகளில் வலுவான காற்று இருக்கும். அப்பொழுது நிகழ்வானது மாலத்தீவு பகுதியை நோக்கி நகர்ந்து கொண்டிருக்கும். குமரி கடற்பகுதியிலிருந்து பொங்கல் நேரத்தில் மாலத்தீவு பகுதியை நோக்கி நகர புதிய காற்று சுழற்சியும் இலங்கைக்கு நெருக்கமாக வந்து கொண்டிருக்கும். ஆக தொடர்ச்சியாக தொடர்ச்சியாக சங்கிலி தொடர் போல அடுத்தடுத்த காற்று சுழற்சிகள் ஒன்றோடு ஒன்று இணைப்பை பெற்று இரு காற்று இணைவிலே பெரிய சாதகம் இல்லாத காரணத்தினால பெரிய அளவிலே மழைப்பொழிவை கொடுக்காவிட்டாலும் மழைப்பொழிவு இருந்து கொண்டே இருக்கும், இடைவெளியும் இருக்கும், குழப்பமான வானிலையாகத்தான் இருக்கும். பொங்கலிலிருந்து தமிழ்நாட்டுக்கு மழைப்பொழிவை கொடுக்கக்கூடிய அதே நாள்லையும் கிழக்கு வடகிழக்கு காற்று பதிமூன்று, பதினான்கு, பதினைந்து தேதிகள்லையும் சற்று வலுவாகவே இருக்கும். குறிப்பாக பதினாலு, பதினைந்து தேதிகளில் அடுத்த சுழற்சி காரணமாக மன்னார் வளைகுடா மட்டுமல்ல, லட்சத்தீவோட தெற்கு பகுதி மாலத்தீவு லட்சத்தீவு இடைப்பட்ட பகுதியில் கூட வரக்கூடிய பதிமூணு பனி பதிமூன்று பதினாலு பதினைந்து தேதிகளில் காற்றோட வேகம் சற்று வலுத்து காணப்படும். இது பாலக்காட்டு கணவாய், ஆரியங்காவு கணவாய், ஆரல்வாய்மொழி கணவாய் வழியாக கிழக்கிலிருந்து வரக்கூடிய காற்றும் வழக்கமாக தரையேறக்கூடிய காற்று. பொங்கல் நேரத்தில் கிழக்கு காற்று கொஞ்சம் தரையில் வலுத்திருக்கும். அது மதிய நேரத்தில் வலுத்திருக்கும், மாலை நேரத்தில் மேற்கே வலுத்திருக்கும். அந்த காற்று அரபிக்கடலில் போய் இறங்கும் பொழுது அதிகாலை நேரங்களில் நள்ளிரவுக்கு பின் அரபிக்கடலில் கணவாய் பகுதிகளுக்கு நேர் மேற்கே உள்ள பகுதிகள் கொச்சி மற்றும் அப்படியே கொல்லம் இந்த பகுதிகளில் மேற்கு, அதாவது அரபிக்கடலில் கேரள கடலோரத்தை ஒட்டிய புனலூருக்கு நேர் மேற்கேயும் அதே போல் பாலக்காட்டுக்கு நேர் மேற்கேயும் உள்ள கடற்பகுதியில் அதிகாலை நேரத்தில் கிழக்கு காற்று வலுத்திருக்கும். அந்த நேரத்தில் நிகழ்வு மாலத்தீவு லட்சத்தீவு இடைப்பட்ட பகுதியில் இருந்து கொண்டு சற்று வலுவான காற்றை லட்சத்தீவு மாலத்தீவு இடைப்பட்ட பகுதியில் கொடுக்கும். ஆக இதிலிருந்து என்ன தெரிகிறது? இன்றைக்கும் நாளைக்கு மட்டும்தான் நீங்கள் மீன்பிடித்தலுக்கு சாதகமான ஒரு வாய்ப்பு குமரி கடற்பகுதிகளில். ஒட்டுமொத்த தமிழ்நாட்டு கடற்பகுதிகளிலையும் குமரி கடல் பகுதிகளிலையும் இன்றைக்கு மட்டுமே வாய்ப்பு. நாளையிலிருந்து படிப்படியாக காற்றின் வேகம் அதிகரிக்கும். கண்டிப்பாக எடை குறைந்த படகு மீன்பிடித்தல்ல சவால் முடியாது. விசைப்படகு மீன்பிடித்தாலும் சற்று விட்டு விட்டு வீசக்கூடிய காற்று, அச்சுறுத்தும் காற்று இருக்கும். அதுலேயும் குறிப்பாக பன்னிரெண்டு, பதிமூன்று, பதினாலு, பதினைந்து தேதிகளில் பொங்கல் தினத்தில் கண்டிப்பாக தடி ஞாயிறு, திங்கள், செவ்வாய் ஆகிய தினங்கள் வரக்கூடிய சனி ஞாயிறு திங்கள் செவ்வாய், அதாவது பன்னிரெண்டு பதினொன்று பன்னிரெண்டு பதிமூன்று பதினாலு பதினைந்து தேதிகளில் பொங்கலுக்கு முன் தொடங்கி குமரி கடற்பகுதிகளில் அறுபது அறுபத்தைந்து கிலோமீட்டர் வேகம் கொண்ட காற்று குமரி கடற்பகுதியிலையும் மன்னார் வளைகுடாவிலையும் இருக்கும். அந்த நிகழ்வு தான் அது லட்சத்தீவு மாலத்தீவு இடைப்பட்ட பகுதிக்கு பொங்கல் தினத்தில் போகும்பொழுது லட்சத்தீவிற்கு தெற்கே மாலத்தீவு இடைப்பட்ட பகுதியில் சற்று வலு நிறைந்த காற்றாக இருக்கும். கேரள கடற்கரையோரத்தில் பெரிய நிகழ்வு ஏதும் செல்லாது. ஆனால் கிழக்கு திசையிலிருந்து நள்ளிரவு அதிகாலை நேர காற்று, கணவாயிலிருந்து வரக்கூடிய காற்று கடலில் இறங்கும் பொழுது கொஞ்சம் வலுவாக இருக்கும். அடுத்தபடியாக தூத்துக்குடி கொழும்பு, தூத்துக்குடி மாலத்தீவு, லட்சத்தீவு இடைப்பட்ட சரக்கு போக்குவரத்திற்கு இன்றைக்கு நாளைக்கும் பெரிய அச்சுறுத்தல் இல்லை. இருந்தாலும் ஒன்பதாம் தேதியிலிருந்து அச்சுறுத்தல் கொடுக்கும். கண்டிப்பாக பதினொன்று பன்னிரெண்டு பதிமூன்று பதினாலு பதினைந்து சனி ஞாயிறு திங்கள் செவ்வாய் தூத்துக்குடி கொழும்பு, தூத்துக்குடி மாலத்தீவு, தூத்துக்குடி லட்சத்தீவு இடைப்பட்ட சரக்கு போக்குவரத்திற்கு கடுமையான சவால் இருந்த காற்றாக அறுபத்தைந்து கிலோமீட்டர் வேகம் கொண்ட காற்று குமரி கடற்பகுதியில் இருக்கும் என்பதை நினைவில் கொண்டு தங்களுடைய திட்டத்தை வகுத்து கொள்ள வேண்டும். அடுத்தபடியாக இலங்கை மற்றும் சிங்கப்பூர் மலேசியா வானிலை. இலங்கையை பொறுத்த வரைக்கும் இன்றிலிருந்து இலங்கைக்கு மழை வாய்ப்பு உருவாகி கொண்டிருக்கிறது. கண்டிப்பாக இன்றிலிருந்து மழைப்பொழிவு இலங்கைக்கு தொடங்க இருக்கிறது. இன்றைக்கு மதிய மாலையில் இலங்கைக்கு ஆங்காங்கே ஆங்காங்கே தூறல் சாரலை கொடுக்கலாம். நாளை எட்டாம் தேதியிலிருந்து அது லேசான மழைப்பொழிவாக மாறும். ஒன்பதாம் தேதியிலிருந்து இலங்கைக்கு மிதமான மழைப்பொழிவை கொடுக்கும். பத்தாம் தேதியிலிருந்து சற்று கனமழைப்பொழிவிலிருந்து கனமழைப்பொழிவாக மாறும். பதினோராம் தேதி கண்டிப்பாக இலங்கைக்கு பரவலான மழைப்பொழிவு. பதினோராம் தேதியிலிருந்து இலங்கைக்கு பரவலான மழைப்பொழிவு, சற்று கன மிக கனமழைப்பொழிவு கூட தெரிகிறது. ஆங்காங்கே அதிக கனமழைப்பொழிவு கூட தெரிகிறது இலங்கைக்கு பதினோராம் தேதி. பதினொன்று பன்னிரெண்டு பதிமூன்று தேதிகளில் இலங்கைக்கு நல்ல மழை வாய்ப்பு தெரிகிறது. கண்டிப்பாக இலங்கையின் கிழக்கு கரையோரத்தில் அடுத்தடுத்த நிகழ்வுகள் வந்து மழைப்பொழிவை இலங்கையின் ஒட்டுமொத்த பகுதிகளுக்கு இந்த ஜனவரி மாதம் முழுவதுமே மழை வாய்ப்பை கொடுக்கலாம். ஆனால் நிகழ்வு நெருங்கி வரும் பொழுது இலங்கைக்கு வலுத்த மழை பலத்த மழை பலத்த மழைப்பொழிவெல்லாம் கொடுக்கும். அதன் அடிப்படையில் நிகழ்வு நெருங்கி வரும் நாள் பத்து பதினொன்று பன்னிரெண்டு பதிமூன்று பதினாலு பதினைந்து தேதிகள். தமிழ்நாட்டிற்கு என்றைக்கெல்லாம் மழை எதிர்பார்த்திருக்கிறோமோ அன்றைக்கு இலங்கைக்கு இன்னும் கூடுதல் மழைப்பொழிவு தான் கொடுக்கும். இன்றைக்கு தூறல் மழைப்பொழிவு அங்கே இருக்கும், நனைக்கும் மழைப்பொழிவுகள் இருக்கும். நாளைக்கும் தூறல் நனைக்கும் மழைப்பொழிவுகளை கொடுத்து பிறகு ஒன்பதாம் தேதியிலிருந்து மழைப்பொழிவு படிப்படியாக அதிகரிக்கும். பத்து இன்னும் கொஞ்சம் கூடியிருக்கும். பதினொன்று பன்னிரெண்டு பதிமூன்று பதினாலு பதினைந்து தேதிகளிலே நல்லதொரு மழைப்பொழிவு இலங்கைக்கு கொடுக்கும். நிகழ்வு மாலத்தீவு குமரி கடற்பகுதியில் தான் நீடிக்கும் என்பதனால இலங்கைக்கு மழை இல்லாத நாட்கள் இருக்க வாய்ப்பில்லை. குறைந்தபட்சம் தென் இலங்கை தென்கிழக்கு இலங்கைக்காவது தினசரி மழைப்பொழிவை கொடுக்கும் வகையில் வானிலை அமைப்பு அமையும். அவ்வப்பொழுது வடக்கு கிழக்கு மாகாணங்களுக்கும் நல்ல மழைப்பொழிவை கொடுத்து கொண்டிருக்கும். இப்படிப்பட்ட வானிலை பிப்ரவரியிலும் தொடர வாய்ப்பு இருக்கிறது. அறுவடை இருந்தால் இடைவெளியும் இருக்கும், இடையூறும் இருக்கும். இடைவெளி அறிந்து அறுவடை செய்ய வேண்டும், வானிலை அறிந்து விவசாயம் செய்ய வேண்டும். சிங்கப்பூர் மலேசியாவை பொறுத்த வரைக்கும் அடுத்தடுத்த நிகழ்வு இலங்கைக்கும் தமிழ்நாட்டிற்கும் வரக்கூடிய நிகழ்வு எல்லாமே சிங்கப்பூர் மலேசியா வழியாகத்தான் வருகிறது.
இது விட்டு விட்டு மழைப்பொழிவை, வெயிலுக்கிடையே திடீர் மழைப்பொழிவை, கனமழைப்பொழிவை, திடீரென்று விலகியிருக்கக்கூடிய ஒரு குளிர்ந்த சீதோஷ நிலை, குளிரும் மழையும் வெயிலும் திடீர் கனமழையும் திடீரென்று ஒரு திடீரென்று ஒரு இடைவெளியும் எல்லாம் மாறி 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 வானிலையை ஏற்படுத்தி கொண்டிருக்கும். சிங்கப்பூருக்கும் மலேசியாவிற்கும், மலேசியா மற்றும் மலேசியாவோட வடக்கு பகுதியை விட தெற்கு மலேசியா கனமழை காத்திருக்கிறது. அதை விட சிங்கப்பூர், சிங்கப்பூரை விட இந்தோனேஷியாவிற்கு நிறைய மழைப்பொழிவு காத்திருக்கிறது. பொங்கல் நாளில் கூட மழைப்பொழிவு இருக்கிறது. ஆனால் பொங்கல் கொண்டாட்டத்திற்கு பெரிய அளவில் இடையூறு கொடுக்காவிட்டாலும் பொங்கல் நாளில் மழை குறுக்கீடு இருக்கும். சிங்கப்பூர் மலேசியாவிற்கு பொங்கல் நாளில் மழை குறுக்கீடு இருக்கும். ஆனால் நாள் முழுவதும் பெய்யாது. அவ்வப்பொழுது மழை குறுக்கீடு இருக்கும், வெயிலும் இருக்கும், குளிரும் இருக்கும், சாரலும் இருக்கும், தூறலும் இருக்கும். பெரிய அளவிலே வெயில் இருக்காது, இதமான வெப்பமான இருக்கும். அவ்வப்பொழுது கனமழை பொழிவையும் இலங்கைக்கும் மலேசியாவிற்கும் சிங்கப்பூருக்கும் கண்டிப்பாக பொங்கல் நாளிலும் கொடுக்கும். வானிலை அப்டேட்ஸுடன் இணைந்திருங்கள், திட்டமிட்ட பணி செய்திடுங்கள். நன்றி.